ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிகச்சிறந்த பலனை செய்யிருக்கு. அது மாதிரி இந்த மார்கழி மாதம்னா என்ன பண்ண சில சிறப்புகள் இருக்குது. இந்த மாதம் தான் பார்த்திங்கன்னா தேவர்கள் கண் விழிக்கும் நேரம்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒரு நாளுங்கிறது அவங்களுக்கு ஒரு வருட காலம். அந்த ஒரு வருட காலத்தில் அந்த நாலு மணிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம். அப்போ அதிகாலை துயில் எழக்கூடிய நே நேரம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால் இந்த முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை பொழுது எழுந்து நீராடி இறை வழிபாடு செய்யுங்க, அல்லது வாக்கியாச்சு போங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம அவர் தூங்கி அந்த கண் விழிக்கும் நேரத்தில் நம்ம இறை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பவர் அதிகம். சொன்ன உடனே அவங்க பார்ப்பாங்க. நம்ம எந்த தெய்வத்தை வண குறித்து வணங்குறோமோ அந்த தெய்வத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்போ அவங்களுடைய நேரடியான ஒரு பார்வை நமக்கு கிடைக்கும். சயின்ஸ் ரீதியாக சொல்லணும்னா பாசிட்டிவ் எனர்ஜியுடைய கதிர்வீச்சுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால தான் மேலாடை அணியாமல் வாக்கிங் போனீங்க அப்படின்னா அந்த சக்தி பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம மேலே படும், எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகும், உடல் பிணிகள் நீங்கும். இதெல்லாம் வந்து சிறப்பானது. அதனால தான் மார்கழி மாதத்துல என்ன ஒன்று அதிகாலை எந்திரிக்கணும்னு சொன்னாங்க. பூட மாதம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அப்படி சொன்னாலாவது எந்திரிப்பாங்களா அப்படிங்கிறத தான் முன்னாடி சொல்லி வச்சாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் சில காரணங்கள் இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த மாதத்தில் அனைவருமே கண்டிப்பாக அதிகாலை எழுந்து நீராடி இறை வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். அதுபோல் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு மாதம் எல்லா ராசிக்குமே. ஏன்னா அனைத்து கிரகமும் வக்கரகதி ஆகுது. முக்கியமாக குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்புறம் செவ்வாய் அஸ்தமனத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறார். வருகிற மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அது தனியாக வீடியோ போடுவோம். அதே போல் நம்முடைய புத பகவான் பதினேழு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் செவ்வாய் பகவான் அஸ்தமனமாகத்திலிருந்து நிவர்த்தி வந்து மார்கழி இருபத்தி மூணு நிவர்த்தி ஆகிறார். அப்போ அனைத்துமே நிவர்த்தி. அப்போ இவெல்லாம் இந்த பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த சிம்மராசி என்பவர்கள் எப்பவுமே ஒரு சிங்க கர்ஜனை கொண்டவங்க, எதிலுமே ஜ தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க, தொலைநோக்கு பார்வை கொண்டவங்க, எதிலையும் ராஜாவாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அனைத்திலுமே நான் வந்து நாம் தான் அப்படி ஒரு முன்னிலைப்படுத்தி கூடிய கூடியவங்க. அவங்களா செயல்பட்டாங்கன்னா அனைத்தையுமே அவங்க வெற்றியாக முடிப்பாங்க. யாரும் ஒரு ஃபோர்ஸால் அவங்க செய்ய மாட்டாங்க. யார் ஃபோர்ஸ் பண்ணாலும் அந்த விஷயம் செய்யவே மாட்டாங்க. அதே போல் அவங்களுக்கு பிடிக்கலாம் விலகிறதுக்கு தயங்க மாட்டாங்க. இத்தகைய சிறப்பு கொண்ட அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன பண்ணும்போது உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள், உங்களுடைய சுய விருப்பங்கள், நான் ஒரு சின்ன விஷயம் நினச்சிருப்பீங்க, இங்கே போனால் செய்யலாம், இங்கே போனால் போகலாம், ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்பீங்க. அது ஆனால் இந்த இந்த மாதம் அதை செயல்படுத்துவீங்க. பறவைகள் வாங்குவீங்க, செல்ல பிராணிகள் வாங்குவீங்க. சிலவங்க கோழி கோழி பண்ண ஆரம்பிக்க சொல்லுவாங்க, கோழி பண்ண ஆரம்பிக்கலாம். வளர்ப்பு பிராணிகள் வாங்குவீங்க. சில உங்களுக்கு பிடித்த வளர்ப்பு பிராணிகள் வாங்குவீங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு வரும் உங்களுக்கு. காம எண்ணங்கள் அதிகரிக்கும். இந்த மார்கழி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு காம எண்ணங்கள் அதிகம் இருக்கும். காதல் எண்ணங்கள் மேலோங்கும். சரிங்களா? அதே போல் அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் டிரைவர்ஸ் டிரைவருக்கு நல்ல ஒரு மகத்தான ஒரு மாதமாக இருக்கும். அதிகமாக பணம் வரவாக இருக்கும். சில டிரைவர்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். இந்த சிம்மராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பொது மக மகஜன தொடர்பு ஏற்படும். ஏழில் சனி இருக்கிறார். அப்போ அரசியல்வாதி சிம்மராசி யாராக இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக மக்கள் சக்தியாக மாறக்கூடிய தன்மையை கொடுக்கும். அரசியலில் வந்து பெரிய போஸ்டிங், அதாவது இப்போ வந்து கிளைச்சலாக இருந்தால் ஒரு தலைவர், இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து முன்னேறக்கூடிய தன்மையை கொடுக்கும். அரசியலை ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் சுக்கிர ஆட்சி பெறும்பொழுது கண்டிப்பாக பெண்கள் மீது அதிக ஈடுபாடு வரும் உங்களுக்கு. அதே போல் அனைத்து விஷயத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பெண்களுடைய ஆதரவு கிடைக்கும். சரிங்களா? ஆண்களாக இருந்தால் பெண்கள் ஆதரவு கிடைக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு ஆண்கள் ஆதரவு கிடைக்கும். அவங்க உங்களுக்கு சுய தொழிலோ ஒரு தொழில் தொடங்குறதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ அந்த வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே போல் ஏழு சனி ஆட்சியாக உங்கள் களத்திரக்காரன் சனி. அப்போ திருமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ தடையாக இருந்தது கண்டிப்பாக. ஏன்னா குரு வக்கரமாக இருந்தார், அப்போ கண்டிப்பாக தடையாக இருந்திருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த அந்த வரன்கள் வர ஆரம்பிச்சிடும். தை மாதத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முடிஞ்சிடும். அதே போல் உங்களுக்கு என்ன நாளில் வந்து செவ்வாய் அஸ்தமனமாக இருந்தனால மண்மனை சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்திருக்கும். அதே போல் பத்திரப்பதிவு போடுறதுல பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் பத்திரப்பதிவு போடுவீங்க, மண்மனை சார்ந்த பிரச்சனை தீரும். சகோதரர்கள் இருந்த பிரச்சனை தீரும். சரிங்களா? அம்மா கிட்ட இருந்த பிரச்சனை தீரும், தாயோட இருந்த கருத்து வேறுபாடு தீரும். குடும்பத்தில் இருந்த கசப்பான ஒரு சில உறவுகள் மூலமாக வந்து அந்த பிரச்சனை தீரும். உறவினர் சேர்க்கை ஏற்படும். சரிங்களா? ஏன்னா ஒரு கிரகங்கள் வக்கரவதியாக பத்து நாள் வேலை செய்ய ஆரம்பிச்சோன்னா அப்போ மாலிம தொடங்கையிலே உடல் உபாதைகள் இருந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, உடல் பிணி நின்னா வைத்தியம் யாராக இருந்தாலும் சரி, அவங்க உடல் உபாதைகள் பிணிகள் தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குது. அதில் குலதெய்வ அருள் அவங்களுக்கு கிடைக்கும். ராசிநாதன் ஐந்தில் இருக்கார். பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை, பூர்வீகத்தில் இருந்த காசு பணம் வரல, காசு பிரச்சனை இருக்குது, இடம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, தாத்தா வழி பாட்டு சொத்துக்களில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை, அது என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொந்த ஊருக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்களாலும் சரி, குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பூர்வீகத்தை இடம் இருந்துச்சு அதை கொடுக்க மாட்டாங்க பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் சரி, பாக பிரிவினை பிரச்சனைன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு விஷயம் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா ஒரு மாத பலங்கிறது உங்கள் ராசி எங்கே இருக்காரோ அந்த சிந்தனை தான் ஓடும். அது சக்ஸஸ் ஆகாமல் ஆகாத அவ்வளோதான். அது அப்போ சக்ஸஸ் ஆக போகுது. அப்போ பூர்வீகம் சார்ந்த சிந்தனை உள்ளவங்க இந்த மாதம் சிம்மராசி நம்ம யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் ராகு, அப்போ கண்டிப்பாக த்ரீ அஷ்டம் த்ரீல வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். கண்டிப்பாக அதை லாட்ரி எடுக்கும், லாட்ரி எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார், ராகு எட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆயுள் சார்ந்த ப பயம் யார் யாரெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் அந்த ஆயுள் சார்ந்த பயம் வந்து தீரும். அதே போல் திடீர் லாபம், திடீர் அஷ்டம், திடீர் பண கண்டிப்பாக அந்த மாதம் கிடைக்கும். அதே போல் ஒம்பதுல குரு, குரு பார்க்க கோடி நன்மை. கண்டிப்பாக வர வேண்டிய பாக்கியானது இந்த மாதம் வரும். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார், அது தனியாக வீடியோ போடுவோம். சரிங்களா? குரு வந்து என்ன பண்ணுறார்? வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசியை பார்க்குறார், உங்களுடைய பூர்வீகத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வருங்க இந்த மாதம். அனைத்து விஷயங்களும் கடன் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் கடன் அடைப்பீங்க. ஒரு நகை அடகு வச்சு கடன் அடைக்கிறதோ, இல்லை ஒரு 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 நகையை வந்து விற்றுட்டு கடன் அடைக்கிறதோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் கடனை அடைப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நகையை திருப்பக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? ஒரு நகையை வந்து இன்னொரு நகை எடுக்கிறது அப்படி கூட நடக்கலாம். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாக்கியம் வந்து சேரும். சரிங்களா? அதனால் அதுக்கு முன்னாடி உங்களுடைய நல்ல நேரம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்து, அதாவது தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. ஒரு சிவஜாதத்தை ஆய்வு பண்ணி தசாபுத்தி அதான் நல்ல நேரம். ஒருத்தர் குடிச்சிருந்து கோபுரம் மாறுறதும் நல்ல நேரம் தான், கோபுரம் இது இது போகிறதும் நேரம் சரியில்லாமல் தான். அப்போ நல்ல நேரம் தசாபுத்தி. அப்போ ஜோதிடரை அணுகி தசாபுத்தி ஏற்ற தொழிலோ ஏற்ற ஒரு வேலையோ செய்யுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏன் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணம் எடுத்துக்கிங்க, ஒருத்தர் ஒருத்தர் என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஒரு அரசு வேலை பார்க்குறவங்க இருக்கலாம், இல்லை ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஏதோ இருக்கலாம். ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த வேலையை விட்டு வேறு வழியில் ஒரு ஒரு விவசாயம் செய்வாங்க, ஒரு தொழில் தொடங்குவாங்க, ஒரு ஃபேக்ட்ரியை நடத்துவாங்க, ஒரு சிலவங்க முதியோர் காப்பகம் நடத்துவாங்க. ஏன்னா மனசு பிடிச்ச வேலை சொல்லுவாங்க. அது கிடையாது. தசாபுத்தி மாறும் பொழுது அனைத்தும் மாறும். சரிங்களா? அப்போ தசாபுத்தியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதான் ஜோதிடரை வந்து எப்பவுமே வந்து கோச்சாப்பில் வந்து சொல்லக்கூடாது. அப்போ உங்கள் தசாபுத்தி நடக்குதோ அதுக்கேற்ற பலன் நாங்கள் சொல்கிறத கூட குறைய இருக்கலாம், நாங்கள் சொன்ன விஷயங்கள் சார்ந்து நடக்கும். அப்போ தசாபுத்தி உங்களுக்கு உதவி பண்ணணும். தசாபுத்தியை முடிவு பண்ணி உங்களுடைய வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக அதில் வாழ்க்கையில் உயர்வு அடைவீங்க, லாபத்தை அடைவீங்க. சரிங்களா? அதே போல் குரு பகவான் வக்கரமாக இருக்கும்போது சில பேர் குழ குழந்தை தாமதம், குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, பத்து வருஷம் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கவங்களாம் கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் வக்கரத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆயிரும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே போல் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் ஈடேறும். ஏன்னா ஐந்தில் இருக்கார். அப்போ ஆழ்மன எண்ணங்கள், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன வேணும், தெளிவாயிரும். அதே போல் உழைக்காத வருமானம் யார் யார் பார்க்குறீங்களோ, அதான் க கரசன் தொழில், கமிஷன் தொழில், அதுவும் ரியல் எஸ்டேட், பெரும்பாலும் சிம்மராசி ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் சூப்பராக இருக்கும். வாய் வச்சு பிழைக்கக்கூடியவங்க அனைவருக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா ஐந்தில் இருக்கும்போது உழைக்காத வருமானம், உழைப்பில்லாத வருமானம் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கும். அதில் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக செல்லலாம். உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் இறைவன் அனுகிரகம் செய்யக்கூடிய மாதம். அதனால் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே போல் நம்ம கூட இன்றைக்கி செய்யக்கூடிய பத்து வீடியோ போடக்கூடிய தளம் பார்த்தீங்கன்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மாரில் குறும்ப நாயன்மார் சொல்லக்கூடிய தளம் தான் போடுறோம். மத்திய அரசு கட்டு கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே கேன்சர் கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்க, தீராத நோய் உள்ளவங்க வந்தீங்கன்னா தீர்த்த சுனைமர தீர்த்தம் இருக்குது, எடுத்து கொடுத்தா சரியாயிரும். நீங்கள் புதுக்கோட்டை வந்தீங்கன்னா சேந்தமலை அருகில் இருக்குது. கண்டிப்பாக வந்து வந்தீங்கன்னா அவசியம் வழிபாடு செஞ்சு போங்க. நாயன்மார் ஆறில் பெற்று செல்லுங்க. சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியான மாதம், அனைத்து பிரச்சனையும் விடுபடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.